அதே போல இந்த நிகழ்வில் கலந்து கொள்ள யானை தொழுதால் வினை தீரும், நம்பிக்கை உண்டு நமக்கோர் விநாயகரே துணை.
தத்தோம் தாதோம் தைத தைதார் முந்தியோதி விநாயகனே எங்கள் முக்கண்ணனாயுடாதன் மகனே.
நன்னா நானே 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 நன்னா
தைதார் நல்ல கணபதி பிள்ளையாரே என் அண்ணாவீடு.
நன்னே நானே நானே நன்னா தன்னம் தானே நானே நானே நன்னா.
தைதார் ஆடலோலாம் நல்லி நெல்லே
தன்னே நானே நானே நன்னா தன்னம் தானே நானே நானே
நன்மாரவே.
தன்னே நானே நானே நன்னா தன்னம் தானே நானே நானே நன்னா நானே நானே நன்னா.
தைதார் அண்ணானே தைதார் தண்டாபாணியாரே மாட்டாமே.
ஏ ஆறுமுக வேலவரே என் நேரமும் நீ அருள் வேண்டும் ஐயா.
தைதார் தங்கியிருக்கின்ற தத்தார்கள் யாவரும்.
மோகனரகம்பாடி என்
தைதார் அங்கே இருக்கின்ற தத்தார்கள் யாவருக்கும் நந்தனோரு வந்தானா.
நான் பாட வாழ்த்தி வேடை கொடுப்பேன், என் சகோதரே வாழ்த்தி வேடை கொடுப்பேன்.
முருகனை கும்பிட்டு முறையிட்டு எண்ணியதே காரியம் கைகூடுமே.
ஐயா தன்னானே நானே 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 நன்னா ஓ தன்னானே முன்னாடி முன்னாடி கேப் விட்டு நில்லுங்க, ஒருத்தர் மேல ஒருத்தர் மேல விழுகாதீங்க. அங்கே சமயபுர எல்லையிலே தேவி
தைதார் சமைந்தார் சமயபுரம் மாரி.
அங்கே ஆடத்தோண நீ இருப்பாய் தேவி.
தைதார் பாடி மோடிக்கும் வரைதாயே.
நானே நானே நானா
தைதார் நன்னே நன்னே நானே நன்னே நானா தனம் நானே நானா.
சின்ன குட்டி துண்டு வேணுமா?
பையா தன்னே நன்னே நானே நன்னா தானே நன்னே நான்னா தனம் தானே நானே நன்னா. ஐயா சேத்தலைக்க கால்ஒலியும் சென்ன வேலை நாடு அங்கே
செங்கலை நாடு அங்கே.
மணி மண்டபத்தே முன்னிருந்து ஆண்டவராம்.
எங்க ஊரு காளியூரம்
தயா காட்டு புற கோகிலமோ கணமையில்லாட நல்ல கமுகு வர மாலை தன்னில். தயா தன்னே நன்னே நானே நன்னாம் தானே நன்னே நான்னா. தயா தன்னே நானன்னாம் தன்னே நானே தயா.
தன்னே நானண்ணா தன்னே நானே நானண்ணா தன்னே நானண்ணா நன்னா நன்னா நன்னானே நானண்ணா.
தயா காயும் கனிகளே அங்கே விளையும் கவனம் அங்கே அங்கே விந்தையகளவே அங்கே காவலாக எடுத்தணைக்க புத்திரி வேண்டுமே. தயா நாம்
எந்த தன்னே நானண்ணா தன்னே நானே நானண்ணா தன்னே நானண்ணா நன்னானே நானே நானண்ணா.
தயா தன்னை நான்
பழனி மண்டபம்மா.
தயா தன்னானே நன்னா தானே நன்னா தானே நன்னே தன்னன்னா. அப்படி அரசி நாடகமா பொய்யாரமாகவே ஒன்பது நாளும் பழனி மண்டபமா.
ஏ அசைக்கு கிளி வளர்த்த
நாளும் பழனி மண்டபமா.
போகையிலே பூவே உன்னை பார்த்தேன் அடி உன் சிரிப்பு தக்குதடி ஒட்டாஞ்சத்திரம் கடைசி நாடகம்மா பொய்யாரமாகவே ஒன்பது நாளும்
ஏ தயா தன்னானே நன்னா தானே நன்னா தானே நன்னே தன்னன்னா தானே நன்னே தன்னன்னா. அப்படியே தாஞ்ச கடைசி நாடகமா ஒய்யாரா.
நானே நன்னா.
தயா நன்னே நானே நானே நன்னா தன்னே நானே நன்னா தன்னே நானே நன்ன எடுத்துரைத்தார் எடுத்துரைத்தாரே.
அந்த முல்ல பரணி மீது வள்ளி இருக்கவே அந்த வகையும் அறிந்த நல்ல மோகினி அவள் ஜாதி பிரபரம் எனது பேரும் பள்ளியாம் நானும் சகிமாருடன் குணங்காக்கவே நம்மை ஓர்களும் வருகு வாகன உன்னுடைய பரணை நாடியே.
அப்படியே தயாராலேலையில் பள்ளி கொள்ளும் மாயன் மருமகன் அந்த ஆறுமுக கந்தன். நானே நன்னானா தன்னே நானே நன்னானா தன்னே நானே நன்னானா தனம் தனனா நனம் தனனா நனம் தானே நன்னானா தன்னே நானே நன்னானா.
நானே அண்ணா தனம் நானே நானே அண்ணா.
தய தன்னே நானே நான்னா தனம் தானே நானே நான்னா தனம் தானா. நல்ல சுக்கிரவாரமும் தெரிந்தோம் அந்த சந்திரனும் சூரியனும் தனிச்சமான நேரம் தானே கன்னி மூளை கண்டு உறவு இராகிட பார்த்து அந்த வேடுவ நல்ல பக்குவ நாய்களை தேடி
வேண்ட வேண்ட என்ற கோரி வேடர் விருதுகள் செய்தார் மேகமலைகளும் தொழிக்காங்க வினைத்த திணைகள் முளைக்காங்க வயிறாகிட கதிராகிட விளைவாகிட உயர்வாகிட மேன்மையல்ல.
போமே.
ராம் ராம் தைதார் தன்னை
தன்னே நன்னம் தானே நன்னே நான்னா தன்னம் தானே நானே நன்னே நான்னா தன்னம் தானான் வந்தார் சிவன் மைந்தார்.
அப்படியே. ஆமா. ஏ ராம் தைதார் அழிலையில் வள்ளிகள் முருகா ஆதி சிவன் பெற்ற வால்மியாரே அதை சுற்றி வந்து ஒளிப்பவர்க்கு நித்தம் நித்தம் தருள் வையனே.
அப்படியே. ஆமா. நானே உனக்காகும் என்று கொண்டு வந்தேன் நானே அந்த காடது
ஏ ஆமா. ஏ இறங்கே வர வரங்கோம வரம் மொழி கம்பீரமிக்கதோர கம்பீரமிக்கதோர கரவேல் வள்ளி வாழ.
அப்படியே. ஆமா. ஏ தாந்தை தாரைந்தான் பாடு வள்ளி கேளு.
ஏ தாந்தை தத்தை போத்த திருநாள் அன்று தங்க பெருதரணியை கண்டு
அப்படியே. ஆமா ஆமா.
அண்ணா நம் நானே நானே நன்னே நானே நன்னே அண்ணா நன்னே அண்ணா.
ஏ தாந்தை தன்னே நன்னன நானே நன்னன நான்னா தன்னம் தானான் நானே நன்னன நான்னா.
அப்படியே.
வருக வருக என்று வரவேற்கிறோம். இந்த நவராத்திரி நன்னாளில் ஒன்பதாவது நாள் நிறைவு நாள் விழாவில் கோபி கேபி கலை கலாச்சா கலை கலாச்சார பண்பா மங்கைகளுக்கு ஒரு அபரிதமான ஒரு கைத்தட்டல் மூலம் நன்றியை வெளிப்படுத்திக் கொள்ளலாம். இவர்களுக்கு அருமையாக பயிற்சியூட்டி நம்மிடையே வழங்கி கொண்டிருக்கும் M P Senthilkumar, P K Raju அண்ணா அவர்களை விழா மேடைக்கு அழைக்கின்றோம்.
பக்தர்கள் சார்பாக மனமார்ந்த நன்றிகள். தாமதமாக வந்தவர்கள் வருந்த வேண்டாம். அபிஷேகம் முடிந்த பின்னர் அன்னதானத்திற்கு முன்பு மீண்டும் இந்த கண்மணிகளுடைய முடியும் வரை அங்கேயே உட்கார்ந்துக்கலாம். இடையில எழுந்திருக்க வேண்டாம். மீண்டும் ஒரு முறை ஞாபகப்படுத்துகிறோம், சுவிட்ச் மொபைல் வச்சுக்கிறவங்க சுவிட்ச் ஆஃப் அல்லது சைலண்ட் மோட். ஸ்டால் வந்து அதுக்கு முன்னாடியே தான், கொலு முன்னாடியே. ஆமா ஆமா. இன்னும் சிறிது நேரத்துல அபிஷேகம் ஆரம்பிக்குது. எல்லாருமே அமைதியா இருக்கலாம்.
பண்ணணும் அப்படின்னாக்க அப்படியே கொஞ்சம்.